எங்க இருக்கீங்க? ஆ.
ஐயா ஃபேக்டரியில இருக்கேன் ஐயா, சென்னையில இருக்கேன், அம்பத்தூர்ல நம்ம ஃபேக்டரியில இருக்கேன், கம்பெனில இருக்கேன்.
வெளிநாடுல அது பார்த்தேன். சரி ஒரு நிமிஷம் பேசலாம்னு பார்த்தேன். சரி வேலையா இருந்தா அப்புறம் பேசலாம் ஐயா.
பேசுங்க ஐயா. ஐயா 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 இறைவா, நீங்க பேசுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. நான் இப்ப அவ்வளவுதான், நான் இப்ப போய் அந்த கொஞ்சம் கான்ட்ராக்ட் எல்லாம் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால அதெல்லாம் கொஞ்சம் இதாயிடுச்சு ஐயா, முடிஞ்சிருச்சு.
சரி சரி.
இனிமேட்டு நம்ம உடம்ப பார்க்கணும்ல, உடம்பையும் மனதையும் பார்க்கணும்.
நான் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் சந்திச்சுட்டு இருக்கிறேன். இப்ப ஒவ்வொரு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் சந்திச்சு எல்லாத்துக்கும் புத்தகம் கொடுத்துட்டு இருக்கிறேன். பாத்தீங்களா இல்லையா?
அருமை ஐயா, அருமை அருமை. ஆமா பார்த்தேன் ஐயா, நான் டெலகிராம்ல இருக்கேன்ல, நானு உங்களோட டெலிகிராம் இதுல இருக்கேன் நானு குரூப்ல.
இப்ப நான் வந்து எல்லா ஸ்பேஸ் சயின்டி இப்போ வந்து 2 நாளா விண்வெளி மாநாட்டில் இருக்கிறேன். அறிவியல் விண்வெளி மாநாடு ஒன்று நடந்துட்டு இருக்குது சிவகாசியில. அதனால
அருமை ஐயா, அருமை அருமை அருமை.
அப்ப என் பொண்ணு பரிசு வாங்கியிருக்காங்க. உணவில்லாமல் வாழும் கலைக்கு வந்து பரிசு வாங்கியிருக்காங்க.
சூப்பர் ஐயா. அவங்க பிராக்டிஸ் பண்றாங்களா?
ஆமா ஆமா, இனிமே அவங்க தான் மாஸ்டரா வர போறாங்க. அதாவது இது பயோ பிசிக்ஸ்னு கொண்டு வர போறோம். பயோ ஹியூமன் பிசிக்ஸ்னு கல்லூரியில பேசிட்டு இருக்கிற, அதாவது மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியில பேசி ப்ரொஃபசர் சந்திச்சு இப்ப அங்கதான் இருக்கேன். ப்ரொஃபசர் இடத்துல தான் உட்காந்துருக்கேன்.
நல்லது ஐயா, ரொம்ப நல்லது, அருமையான இது ஐயா. இது வந்து என்னன்னா, நான் ஒரு என்னோட அனுபவத்துல நான் ஒரு 48 நாள் நான் பயிற்சி எடுத்தேன்.
இல்ல.
பயிற்சி எடுத்து எனக்கு எல்லாம் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா, வேற எந்த மருத்துவம் எடுத்தாலும் சைடு எஃபெக்ட் வரும் நார்மலா நான் மாறும்போது.
ஆ ஆ ஆமா
இது எனக்கு வரல. எந்த இடத்துல வந்து நான் 72 கிலோ இருந்து ஆரம்பிச்சேன். நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு சர சர சரன்னு ஒரு 10 கிலோ குறைஞ்சுது ஒரு 48 நாள்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு 8 கிலோ குறைஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திருப்பி அந்த 72 கிலோ வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ஆ ஆ.
வேற எந்த நான் எந்த இடத்துல நிக்கிறேனோ அதே இடத்துக்கு வந்தேன்.
ம்
ஃபேட் எனக்கு அதிகமா இருந்துச்சு, அதே இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுதே தவிர வேற எந்த சைடு எஃபெக்டும் கிட்னி போறது, லிவர் போறது, இந்த மருத்துவத்தை விட்ட உடனே.
ம் ம் ம்
பட் மத்த மருத்துவம் எல்லாம் அப்படி கிடையாது, இன்க்ளூடிங் சித்த மருத்துவம் கூட சொல்றேன்.
ம் ஒன்றாறு. ஆமா ஆமா.
எது சாப்பிட்டாலும் இப்ப நான் கீழா நெல்லி, நான் வந்து ஒரு ஏதாவது ஒண்ணு அதிகமா வல்லாரே நான் அதிகமா பொடியை எடுத்துக்கிட்டா கூட எனக்கு அல்சரா ஃபார்ம் ஆயிடும்.
ம். சரி.
இது அது அப்படி இது கிடையாது.
இப்ப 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 என்ன பண்றேன்னா, அங்க கல்லூரியில தான் இருக்கேன் நான்.
இந்த மருத்துவம் அருமையானது.
என் பொண்ணு வச்சு பேசிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து அவங்க தான் டிசைன் பண்ணாங்க. 2 பேரும் சேர்ந்து போஸ்டர் டிசைன் பண்ணி போஸ்டர் பிரசன்ட் பண்ணாங்க. எங்கன்னா, இயற்பியல் விண்வெளி மாநாடு 2 நாள் நடந்தது. எங்க சிவகாசி கல்லூரியில. பெரிய கல்லூரி. ஒரு 100 100 கல்லூரி 200, 400, 500 மாணவர்கள் கலந்து, அது செலக்டட் மாணவர் மட்டும் கலந்துருந்தாங்க.
நல்லது ஐயா, நல்லது நல்லது நல்லது.
நான் போய் பார்த்தேன் நான். அப்ப அப்ப டிஆர்டிஓ விஞ்ஞானி, இஸ்ரோ விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள் எல்லாம் சந்திச்சு எல்லாத்துக்கும் உணவில்லாமல் வழங்கும் புத்தகத்தை பிரசன்ட் பண்ணி அவங்கள பார்க்க வச்சு அவங்க செமினார் எடுத்து இதுக்கு இதுக்கு என்ன பண்ணிருக்க தேர்ந்தெடுத்திருக்காங்க.
சூப்பர்,
அதைய ஆமா, தேர்ந்தெடுத்துட்டாங்க. அந்த போஸ்டர் அந்த அனுப்புறேன் பாருங்க. உங்களை குழுவில் சேர்த்திருக்க பாருங்க.
அருமை.
நீர் மருத்துவ குழுன்னு ஒன்று சேர்த்திருக்க பாருங்க உங்களை. அதுலதான் எல்லாம் வரும்.
ஆமா சரி, நான் பாத்துட்டேன் ஐயா, பாத்துட்டேன். நான் அந்த வேலை டிரைவிங்ல இருந்ததுனால நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல.
அதுல
வந்துட்டேன்.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
நன்றி நன்றி.
நீங்க அதாவது பரவாயில்ல, அதெல்லாம் இனிமேல் வந்து நான் விஞ்ஞானிகளுக்கு தான் பண்றேன்.
நல்லது நல்லது.
ரெண்டாவது வந்து கல்லூரியில இதை தொடங்க சொல்றேன். அதாவது பயோ பிசிக்ஸ்ல வந்து உலக அளவுல பயோ பிசிக்ஸ் யார் சொல்லி தர்றாங்கன்னா தமிழ்நாட்டுல இங்க அரசு மகளிர் மேல்நிலைய மதுரை மீனாட்சி கல்லூரியில தான் சொல்லி தர்றாங்கிற உருவாக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம எல்லா துறைக்குன்னா இவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அதைய.
சூப்பர்.
ஓ!
அப்போ எதிர்காலத்துல பயோபிசிக்ஸ்ல பிஎஸ்சி ஹியூமன் பயோபிசிக்ஸ் கொண்டு வரணும்.
அருமை ஐயா. ஆ.
அது வந்து திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, வெங்கடேசன், அப்புறம் அர்னால்ட் எஹ்ரட்டு, அப்புறம் வந்து இவான் பாவ்லேவ், இனியன், இந்த 8 பேர், சார்லஸ் டார்வின், இந்த 8 பேர் சேர்ந்து எப்படி டிசைன் பண்ணி அந்த புத்தகத்தை ப்ரெசென்ட் பண்ணி வச்சு அவங்க படிச்சு தான் எல்லாம் கொண்டு வந்தாங்க அதெல்லாமே.
அருமை.
இப்போ ஏன்னா அவங்க அட்டானமஸ் பாடி, அவங்க நினைச்சாங்கன்னா கிரியேட் பண்ணிடலாம்.
அருமை ஐயா. பெரிய விஷயம். ம். பண்ணிடலாம், பண்ணிடலாம். இது நல்ல விஷயம் ஐயா. இது பெரிய விஷயம்.
அதனால அந்த சரி செய்வோன்ட்டாங்க அவங்க, செய்வோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் மனமூந்து செஞ்சு, அவங்க தான் காலேஜ் சார்பாக ரெண்டு ஸ்டூடெண்ட் ரெடி பண்ணி அனுப்பிச்சாங்க, அந்த விண்வெளி மாநாட்டுக்கு அனுப்பிச்சாங்க.
அடேங்கப்பா! நல்ல விஷயம் ஐயா. நல்ல விஷயம்.
ஆமா, இப்ப அதுல என் பொண்ணு 14 நிமிஷம் பேசினாங்க.
அருமை. அருமையான இது ஐயா. இது நல்ல விஷயம். அருமை, அருமை, அருமை.
அது ரெக்கார்ட் பண்ணியாச்சு, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு, காமிச்சாச்சு.
கிரேட்.
அதுக்கு பரிசும் கிடைச்சது. ஒரு 50 கல்லூரி கிடந்தது, ஒரு 16 கல்லு மட்டும் செலக்ட் பண்ணாங்க. அவங்க எது எது செலக்ட் பண்ணுவாங்க, எந்தெந்த எது வந்து, அதாவது விண்வெளி துறைக்கு எது பயன்படும், அதான் விஷயமே.
அது கரெக்ட். அது கரெக்ட்.
அந்த விண்வெளி துறையில இந்த art of living without food நியூவே பாரு, art of living without food இதுதான் தலைப்பு.
நல்லது, நல்லது.
Art of living without food for yogic life for space development and space காலனிஸ்ங்கிறது தலைப்பு.
சூப்பர். அருமை, அருமை.
ஒரு ஆமா, அந்த செமினார்ல 20 பேர், இந்த செமினார்ல 20 பேர், அந்த 20 பேர் கேட்ட கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உடம்பு அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து அலோபதி சயின்ஸ் வந்து எக்ஸ்டர்னலுக்கு வச்சுக்கோங்க, இன்டர்னலுக்கு வந்து நம்ம சயின்ஸ், இந்த இன்டர்னல் பயோபிசிக்ஸ் இன்டர்னல் ப்ராப்ளத்தை 99% இன்டர்னல் ப்ராப்ளத்தை கியூர் பண்ணும்.
ம். ம்.
அலோபதி வந்து ஊண்டிக்கு எக்ஸ்டர்னல் வச்சுக்கோங்க.
ஓ! சூப்பர்.
அப்ப மெடிக்கல் ரெண்டா மாறுது.
ஆ! Super, super, super.
Medical ரெண்டா பிரிச்சாச்சு. நான் வந்து மெடிக்கல் ரெண்டா பிரிச்சுட்டேன்.
பக்கா. Correct, correct, correct.
அப்ப இன்டர்னல் ப்ராப்ளத்துக்கு இப்ப நேத்து ஒருத்தர் கிட்ட வந்தாரு, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அருமை, அருமை.
நேத்து ஒருத்தர் வந்தா 82 கிலோ மென்டல் அவுட்டுங்க. உள்ள வந்து என்ன ஆகி போச்சுன்னா, மூளையில வந்து ஃப்ளூயிட் ஏறிடுது.
சரி. அச்சச்சோ! ஆ.
மூளையில ஃப்ளூயிடு ஏறணுன்னே அது வந்து ஒரு கட்டியா மாறாம ஒரு ஃப்ளூயிடு மாதிரி இருக்கிறனால ஸ்கேனுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓ!
ஆனா பிளட் ரிப்போர்ட் வந்து நார்மலா காட்டுது. ஆனா உள்ள அவருக்கு அந்த உள்ள பிளட் ரிப்போர்ட் நார்மல், அது வந்து பிசிக்கல் ரிப்போர்ட் காட்டுது. ஆனால் மென்டல் ரிப்போர்ட் அவனுக்கு தெரியாது இல்லையா?
ஆமா. ஃப்ளூயிட்ன்றது அதான் அது தெரியாதுல்ல. ஃப்ளூயிட் தெரியாதுல்ல. அது வாட்டர் வந்து கலர்லெஸ்ல.
கலர்லெஸ். ரெண்டாவது வந்து கலர்லெஸ் மாதிரி இருக்கு, கேஸ் ஃபார்ம் கலர்லெஸ் இருக்கு, கேஸ் ஃபார்மேஷன் வேற இருக்கு, மூளையில் இருக்கு, கேஸ் ஃபார்மேஷன்லயும் இருக்குது.
ஆ. ஆ மோசமானது.
மாட்டிக்கிட்டாங்க.
அதான், அதான், அதான்.
ஆனா மென்டல் அவுட் ஆயிட்டேன், மென்டல் அவுட் அவரு.
அப்பா!
பிசிக்கலா பார்த்தா ஓகே, பிளட் பார்த்தா 13 புள்ளி 14 புள்ளி ஹீமோகுளோபின் எல்லாம் நார்மல். ஆனால் மென்டல் அவுட். சுத்தி பார்த்துட்டு என்னை நேரா வந்துட்டாங்க.
புரியுது, புரியுது ஐயா. புரியுது.
சுத்தி பார்த்துட்டு நேர என்னோட 1000 வீடியோ பார்த்துட்டாங்க. நான் சொல்ல ஹெவியா இருக்கும், கடுமையான கட்டணமா இருக்கும், சொல்றதை கேட்கணும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணிட்டு உள்ள வர சொன்னேன்.
அருமை ஐயா. கரெக்ட்.
கடுமையான எச்சரிக்கை பண்ணேன். 5 லட்ச ரூபா ஃபீஸ்ன்னு சொன்னேன். ஃபீஸை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு கியூரா போகணும், கியூரானா போதுன்ட்டாங்க.
ஆ. சூப்பர் ஐயா. அரும, அரும, அரும.
5 லட்ச ரூபா ஃபீஸுங்க அப்படின்னு. 5 லட்ச ரூபா ஃபீஸுங்கிறது 500 ஆண்டுக்கு நோய் வராது, குறைஞ்ச வச்சு 100 ஆண்டுக்கு நோய் வராது.
அவ்வளவுதான். இருக்கிற வரைக்கும் நோயே வராது. ம்.
அப்புறம் அது மட்டும் இல்ல, அதுல வீடியோ ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல ஏற்றி விட்டேன்.
பா, சூப்பர் சூப்பர் ஐயா, கரெக்டா பண்ணீங்க.
இந்த கண்டிஷனா இருந்தா மட்டும்தான். நேற்று வந்து இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லயே வந்து எல்லா கண்டிஷன், அந்த கண்டிஷன் பூரா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
சூப்பர் ஐயா, பெரிய விஷயம் ஐயா, நல்ல விஷயம்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணி யூடியூப் பாருங்க, யூடியூப்ல ஏற்றி விட்டு எல்லாம் 200 பேர் பார்த்துட்டாங்க அதுக்குள்ள.
பா, அருமை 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 ஐயா, அருமை அருமை.
அப்புறம் இது வந்து சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணிட்டு நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்தாச்சு. பீஸ் கீஸ் எது நான் வாங்கல, புத்தகம் அன்பளிப்பா கொடுத்துட்டேன், எல்லாம் ஃப்ரீ உனக்கு. ஆனால் நான் சொல்ற கண்டிஷன் வந்து 5 லட்ச ரூபா கண்டிஷன், 5 லட்ச ரூபா செலவாகும். இப்போ நான் கேட்க மாட்டேன். வீட்டுல பொண்டாட்டி கன்சல்ட் பண்ணிக்கோ, மாமா மச்சான் குழந்தை அத்தனை பேர்த்தும் கன்சல்ட் பண்ணிட்டு தான் ரிசல்ட் கடைசியில் அங்கிட்ட வரவுன்ட்டேன். நான் மறுபடியும் எச்சரிக்கை பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
சூப்பர்.
வரும்பொழுது மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துறோன்னு அது மட்டும் இல்ல, தினம் 2 தடவை செமினார் கொடுப்பேன்.
அது ம்.
அதாவது இப்ப கூகுள் செமினார் ஆரம்பிச்சிட்டேங்க ஐயா, 200 பேர் சேர்ந்திருக்காங்க.
அருமை ஐயா, அருமை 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 அருமை, நல்ல விஷயம்.
ஆமா, கூகுள் செமினார். நீங்களும் கூகுள் செமினார்ல வரலாம். அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு ஒரு செமினார் இருக்குது. அப்புறம் 10 மணி, 12 மணி, 2 மணி, 4 மணி, 8 மணி. இதுல எந்த நேரம் உங்களுக்கு வசதியா இருக்குதோ எல்லாமே எல்லா செமினாரும் 15 நிமிஷம் தான்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீங்க எந்த செமினார்ல வரையா அந்த லிங்க் அனுப்புறேன்.
எனக்கு லிங்க் மட்டும் அனுப்பிச்சு விட்ருங்க ஐயா.
உங்களுக்கு விருப்பப்பட்டதுன்னா இந்த 6 செமினார்ல 6 ப்ராஜெக்ட் எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா பிசிக்கலா நீங்க மெடிக்கல்ல பாத்திரலாம், மென்டலா என்னை சந்திச்சுதான் நீங்க கிரியேட் பண்ண முடியும்.
ஆ,
அந்த பிசிக்கலா நீங்க வந்து பிளட் ரிப்போர்ட் வந்து பிசிக்கல் ரிப்போர்ட் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா மென்டல் ரிப்போர்ட் வந்து நீங்க கொடுக்குற ஓரல் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணணும்.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா, புரியுது ஐயா, புரியுது புரியுது.
அந்த ஓரல் ஸ்டேட்மெண்ட்ல அந்த பாடி எப்படி அடாப்ட் ஆகுது, எப்படி எனர்ஜி வருது, அப்புறம் ஸ்பிரிச்சுவல் பவர் எப்படி இறங்குதுங்கிறது நீங்க டைரக்டா என்கிட்ட சொல்லணும். ஏன்னா அந்த மைண்ட் ரிப்போர்ட்டும் மைண்டு எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகுது, ஸ்பிரிச்சுவல் சாட்டிஸ்ஃபை ஆகுறது வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாதனால அவர் டோட்டல் ஃபெயிலியர்.
ஆ, கரெக்ட் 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 ஐயா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, மெடிசின் கொடுத்து 3 மாசம் தூங்க வச்சுட்டாங்க. அவர் மெடிசின் கொடுத்து கொடுத்து தூங்கி ஸ்டீராய்டு அதிகமாகி கை கால் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
பா,
அவர் பயந்து போய் அத்தனை மருந்து தூக்கி குப்பையில போட்டாரு.
அதான் உண்மைதான். அவரு அனுபவமா அவர் தூக்கி அடிச்சிட்டாரு, வேணாம் இது யூஸ்லெஸ்.
ஏன்னா தூங்கிட்டே இருந்தா வேலைக்கு எப்படி போறதுங்க? ஏன்
அவரு அவ்வளவுதான், வேஸ்ட் ஆச்சு பாடி மாதிரி.
பாடி உப்பிட்டு வருதுங்க, நாளைக்கெல்லாம் உப்பு உடம்பு பெருசாயிட்டு போகுது.
ச்சே, பாவம்.
அப்போ வீட்டுக்கு எங்க மெடிசின் கொடுத்து கியூர் பண்ணணும்னால மெடிசின் நோய் நல்லாகாதுன்னு சொல்லணும் இல்லையா? நோய் நல்லாகாதுங்க அவ்வளவுதான் சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அல்லது மெடிசின் கொடுத்துட்டு எத்தனை நாளைக்கு மட்டும் சாக வரைக்கும் மெடிசின் சாப்பிட்டு சாவர, அப்ப தினம் மெடிசின் போட்டு தூங்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
அவ்வளவுதான் அவரு, அது அவ்வளவுதான், அவரு பிணம் தான் அவரு.
ஏங்க இரவுல தூங்கல, அதை கேட்டேன். இரவுல நீங்க தூங்குறது கரெக்ட், பகலையும் தூங்கிட்டு இருந்தா என்னது?
ம்.
நீ என்ன பகலையும் தூங்கிட்டு இரவுலையும் தூங்கிட்டு என்ன என்னன்னு பகலையும் தூங்கிக்கிறது இரவு, அதுதாங்க எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுங்கட்டாரு. 90 நாளா தூங்கிட்டு இருக்கேங்கிறாரு. என்ன
ச்சே! கொடும.
90 நாள் என்னாச்சு? வேலை போச்சு, வெட்டி போச்சு, வீட்டுல பயம், எல்லாரும் பயப்படுறாங்கல்ல. எப்ப பாரு தூங்கிட்டே இருந்தா
அவ்வளவுதான்.
மாத்திரை
அவர் அவ்வளவுதான். அவர் கோமா ஸ்டேஜ் தான் அவரு. அவர் கோமா மாரி இல்ல அவரு.
முழிச்சிட்டு என்ன பண்ணிட்டாரு, மாத்திரை தூக்கி கீழே போட்டு யாரையோ கன்சல்ட் பண்ணியிருக்காரு, யாரையோ கேட்டிருக்காரு. அவங்க தேடி பிடிச்சி என்கிட்ட நம்பர் கொடுத்துட்டாங்க.
ஓ!
தேடி பிடிச்சி
நம்பர் குடுத்துட்டாங்க.
நான் உடனே 6 மணி நேரம் பேசிட்டேன், அவன்கிட்ட விவரமா பேசிட்டேன், சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு எல்லாம் விவரம் சொல்லி, இல்லைங்க நான் பார்த்துட்டேன், கடுமையான கண்டிஷன் இருக்கும், சொல்றதை கேட்கணும், 12 ஆண்டு ஃபாலோ பண்ணணும், ஒரு ஆண்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அதாவது 12 ஆண்டு சொல்றதை கேட்கணும், ஒரு ஆண்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொன்னேன். அதெல்லாம் பார்த்துட்டேங்க அப்படின்னு.
ம்.
அப்படி நான் மட்டும் வாங்க அப்படின்னு. நான் எங்க தெரியுமா இருக்கிறேன், மதுரையில் இருக்கிறேன். நான் மதுரையில் உட்காந்துருக்கிறேன், அந்த விண்வெளி மாநாட்டில் உட்காந்துருக்கிறேன்.
ஓ!
டைம் கேட்டாங்க. அப்புறம் நான் மதுரை வரேன்னு சொல்லிட்டேன். மதுரை வந்ததுக்கு அப்புறம் ஈரோட்ல இருந்து வர்றாங்க என்னை பாக்குறதுக்கு.
பா! Super, super, super. அதான் அவங்களோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியுது ஐயா. அவங்க ஏன்னா பாதிக்கப்பட்டவங்கல்ல. இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும் அவங்களுக்கு.
அப்ப வர்றப்ப மெடிக்கல் ஃபைல்லாம் கொண்டு வந்தாங்க. எல்லாம் பார்த்தேன், mental doctor, physics, neuro doctor எல்லாத்தையும் பார்த்தேன்.
சூப்பர் ரிசர்ச் ஐயா. இது உலக அளவுல ரீச் பண்ணலாம் ஐயா அத.
எல்லாம் பார்த்துட்டேன்.
ம். இந்த இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கங்க.
அது
நம்ம ரீச் ரீச் பண்ணி விடலாம். உலக அளவுல நம்ம போட்டு விடலாம்.
இப்ப இவங்க என் பொண்ணுகிட்ட சொன்னேன், பாரு 82 கிலோ வந்திருக்கிறாரு, இவருக்கு ஒண்ணுமே கிடையாது, மூளையில அந்த ஃப்ளூயிடு ஏறிடுது, மூளையில ஃப்ளூயிடு ஏறிடுது.
ஆ. ம். ம்.
அது அந்த ஃப்ளூயிடை இறக்குனா அந்த ஃப்ளூயிடு வந்து அங்க மட்டும் இல்ல, 12 லேயர்ல அந்த ஃப்ளூயிடு ஏறிடுது.
ஃப்ளூயிட் ஏறிடுச்சு. ம்.
அந்த 12 லேயர்ல இந்த ஃப்ளூயிடு ஏறிடுதுங்க ஐயா.
பா 12 லேயர்னா நீங்க மூளையில சொல்றீங்களா? எங்க ஐயா? இல்ல வேற ஏதாவது லேயர்ஸ் அந்த அங்க உள்ள லேயரா?
உடம்புல 12 லேயர் இருக்கு. இல்ல உடம்புல 12 லேயர் இருக்கு. சயின்டிபிக்ல 12 லேயர் இருக்கு.
ஓ! Okay, okay, okay. அதெல்லாம் தெரியாது ஐயா.
அலோபதி சயின்ஸின் படி 11 லேயர் தான்.
சரி, சரி.
அலோபதி சயின்ஸின் படி 11 layer.
Okay, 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 okay.
அதாவது தோல் மண்டலம், இப்படி தோல் மண்டலம், அதுக்கப்புறம் வந்து சதை மண்டலம், அப்புறம் ரத்த மண்டலம், அப்புறம் எலும்பு மண்டலம், அப்புறம் நரம்பு மண்டலம். இதுலயே 5 வந்தாச்சு.
ஆமா, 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 ஆமா.
இந்த கையிலே ஆரம்பிக்கலாம். கையை தொடுங்க, முதல் தொட்டுன்னு தோல் வந்துருமா? அடுத்தது வந்து தோல் மண்டலம் 1, ரெண்டாவது சதை மண்டலம் 2, அப்புறம் நரம்பு மண்டலம் 3, ரத்த மண்டலம் 4, எலும்பு மண்டலம் 5.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
கையிலே 5 வந்துருச்சே இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் ஆறாவது நுரையீரல் மண்டலம், புரியுதா?
ஆ, ஓகே.
ஏழாவது கழிவிறக்க மண்டலம், அதாவது உணவு பாதையிலிருந்து மலக்குடல் வரை கழிவிறக்க மண்டலம்.
ஆ.
அப்புறம் 9 நாளமில்லா சுரப்பி மண்டலம்,
நாளமில்லா சுரபி.
9 நாளமில்லா சுரப்பி மண்டலம்.
Okay, okay.
அதுதான் விந்து உற்பத்தி பண்றது, ஆண் பெண்ணை கண்டுபிடிக்கிறது, விந்து உற்பத்தி பண்றது, அதெல்லாம் 9 ஆச்சுங்களா? அப்புறம் மண்ணீரல் மண்டலம்.
ஆ, ஆ.
அப்ப அதை பண்ண பாத்தீங்கன்னா மண்ணீரல் மண்டலம், அதாவது வந்து மண்ணீரல் மண்டலம் கேட்டீங்கன்னா அதுதான் வந்து இந்த லிம்புங்கிற ஒரு நீரை வந்து ஃப்ளூயிடில் கண்ட்ரோல் பண்ணி ஒழுங்கா, அது மண்ணீரல் சிஸ்டம், அந்த மண்ணீரல் மண்டலம்.
Okay, okay, okay.
11 டோட்டலா பத்தி என்டோ 11 பார்த்தீங்கன்னா, 11 பார்த்து 11வது மண்டலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டோட்டல் 11வது மண்டலம் பார்த்தீங்கன்னா அந்த இது அதுக்கு பேர் என்னதுல, அதாவது எக்ஸோ கிளாண்ட் எண்டோ கிளாண்ட் இப்படி ஒன்று வரும். அதாவது நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமில்லா சுரப்பி, அதாவது நாளம் உள்ள சுரப்பி மண்டலம், நாளம் இல்லா சிறப்பு மண்டலம், இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று வரும்.
நாளம் உள்ள சுரபி. Okay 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 okay.
இதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க endo gland and Exo கிளாண்டுன்னு சொல்லுவாங்க.
Okay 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 okay
இது முடிஞ்சு போய் இது வந்து இதுல பாத்தீங்கன்னா what is system 11 system நீங்க போடுங்க, நீங்கள் வந்துரும் பாருங்க. நீங்க சாட் ஜிபியில் போடுங்க, what is system 11 போட்டு கிளீனா வந்துடும்.
okay okay okay.
அது எல்லாம்
Layers 11 system of layers போட்டா வந்துரும்.
what is the 11 system layers இந்த சாட் ஜிபியில் போட்டாலும் டபான்னு கொடுத்துரும். அடுத்தது 12வது சிஸ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நியூரான்ஸ் வந்து கனெக்டே இல்லாம ஒய்ஃபை மாதிரி உடம்பு எங்கே நியூரான்ஸ் இருக்குது.
ம். கரெக்ட். கண்ணுக்கு தெரியாது.
நியூரான்ஸ் அது எப்படின்னா ஒய்ஃபை மாதிரி கனெக்ட் பண்ணும், நேரடியாக நரம்புல கனெக்ட் பண்ணாது. அதாவது நேரடியா ஒரு ஆணி வேறு மாதிரி சல்லி வேறு மாதிரி கனெக்ட் இல்லாம அங்கங்க நரம்பு துணுக்கள், அங்கே உடம்பு எங்கேயும் பரவி இருக்கும் நரம்பு துணுக்கள் ஸ்டார் மாதிரி பரவி இருக்கும்.
ஆமா ஆமா ஐயா, நரம்பு. ஆ ஆ ஆ கரெக்ட்.
நேரடி கனெக்ஷன் இருக்காது, ஒய்ஃபைல கனெக்ஷன் பண்ணும். நேரடி கனெக்ட் இருக்காது, ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணும்.
பா, அது நரம்பு துகள்கள் மாதிரி. கரெக்ட்.
அது பேரு நியூரான்பாங்க, நியூரான்ஸ்பாங்க.
பா. ஆ நியூரான்ஸ். ஓகே ஓகே ஓகே, புரியுது ஐயா. எல்லா இடத்துலயும் ஓடும் அது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எங்க வேணாலும் இந்த நியூரான்ல இருக்கிற டாக்ஸின் எப்படி எடுப்பீங்க?
பா, அது நீர் தான். அது நீர் மருத்துவம் மட்டும் தான் பண்ணும் அது.
அதுக்கு தான் அப்படி சொன்னேன் அம்மா, அப்படி சொன்னேன் அம்மா, உங்க தலையில வந்து இப்ப ஏறிடுது, இந்த தலையில ஏறினது வந்து உடம்பெங்கி பரவிடுது.
பா பா. ம் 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 ம்.
அதனால இவன் பிளட் ரிப்போர்ட் மட்டும் வைத்துட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கான். பிளட் ரிப்போர்ட் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் பிளட் ரிப்போர்ட் நல்லா தான் இருக்குது, நான் பார்த்துட்டேன், எல்லாம் நல்லா இருக்குது இல்லையா? இங்கதான் உன்னுடைய உணவு முறை தப்புன்னு அவனுக்கு சொல்ல தெரியாது.
ம்.
நான் வந்து உணவு முறை தப்புன்னு அவனுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா புலன்களையும் வாய் ருசியும் பகுத்தறிவும் தாண்டாத காட்டுமிராண்டிகள் கண்டுபிடிச்சதா இந்த அலோபதி சயின்ஸ் அப்படின்னு.
பா, கோல்டா அடிச்சிட்டீங்க.
அது ஆமா, அது வந்து நீ அது அது நீங்க பயன்படுத்தலாம்.
ம். உண்மை, ட்ரூத்.
எப்படின்னா கேஷுவாலிட்டிக்கு பயன்படுத்தலாம். கேஷுவாலிட்டி, எமர்ஜென்சி,
எக்ஸ்டர்னல்ஸ்க்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஓகே ஓகே, ஊண்டடு கீழே ஸ்போர்ட்ஸ்ல அடிபட்டுருது, இந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்தலாம்.
எதுக்கு வேணா வச்சுக்கோ. ஆமா, எக்ஸ்டர்னல் எதுக்கு வேணா பயன்படுத்திக்கோ.
Super super.
அதை பத்தி இப்ப நானே அடிபட்டு அங்கதான் போவேன், நானே அடிபட்டு அங்கதான் போவேன்.
Correct correct correct. அது கரெக்ட், எக்ஸ்டர்னல்ஸ் கரெக்ட், சூப்பர். ராஜ உறுப்புகளையும் உள்ள நீங்க சொல்ற இந்த 11 லேயர் 12 லேயர்ஸை நான் குணப்படுத்துறதுக்கு எனக்கு நீர் மருத்துவமே போதுமானது.
ஆமா, அப்படி சொல்லி புரிய வச்சுட்டு ஃபீஸை சொல்லி அனுப்பிச்சுட்டேன்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் ஐயா, சூப்பர் சூப்பர்.
அவ்வளவுதான். நீங்க ஃபீஸை வந்து முடிவு எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் அனுமதி வாங்கிட்டு வாங்க, அவசரம் இல்லாம போங்கன்னு சொல்லி தாட்டி விட்டேன்.
ஒரு வருஷத்துல குணப்படுத்துறேன்.
அருமை ஐயா, அருமை அருமை அருமை.
உடனே எல்லாம் குணப்படுத்த முடியாது, ஒரு வருஷத்துல குணப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துல விட்டு விட்டு செய்யலாம்.
Correct.
நீங்க வந்து சைவம் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிடலாம், சுத்தம் பண்ணலாம், இன்னும் கவலைப்பட வேண்டாம், பட்டினின்னு பலப்பட வேண்டாம். நீங்க சைவமும் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிடலாம், சுத்தம் பண்ணலாம், தெளிவுபடுத்திடுங்க. அந்த பாடி வந்து நியூட்ரல்.
Super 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 super.
என்னோட என்னமா இப்ப என்னுடைய வெயிட் வந்து நான் 79 கிலோ இருந்தேன். இப்ப நான் 58 59 இருக்கிறேன். இது 25 வருஷமா இருக்கேன். இப்ப நான் டாக்டரா இருக்கேன். எனக்கு நான் செல்ஃப் டாக்டரா இருக்கேன். நான் வந்து மருந்து மாத்திரை ரெக்கமெண்டேஷன், மருந்து மாத்திரை எதுவுமே என்கிட்ட கிடையாது.
கிடையாது.
எதுவுமே மருந்து மாத்திரை எது ஒன்னே ஒண்ணு, நீயும் நானும் சப்ளிமெண்டரி மெடிக்கல் ரிப்போர்ட், இந்த 3 பேர் தவிர யாரும் வர முடியாது.
சூப்பர்.
அப்படி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்காக 2 நாள் 3 நாள் அவங்களுக்காக உணவு பழக்கத்துல இருந்துட்டு திருப்பி நீங்க சைவத்துக்கு வந்து மீண்டும் தண்ணீருக்கு வந்து அப்புறம் காய்கறிக்கு வந்து காற்றுக்கு வந்து இப்படி வந்தீங்கன்னா பாடி நியூட்ரல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்ப வந்து உள்ள இருக்கிற எல்லா ஃப்ளூயிடும் வெளியே போய் நீர், அதாவது சிறுநீர்லயும் மலத்திலையும் வெளியே எடுத்துடலாம். அப்ப அதை நீங்க மாசம் மாசம் இருக்கு 12 மாசத்துக்கு 12 ரிப்போர்ட் எடுத்துட்டே வரணும்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நீங்க செலவு பண்ண தயார் அப்படின்னு தயாருன்ட்டாங்க.
அருமை அருமை. சூப்பர் சார், அருமை, அருமையான இது சரியான ப்ராஜெக்ட் இது.
இதை பண்ணி முடிக்க போறேன்.
அருமை.
அது இன்னும் ஒரு 10 நாள் நான் தொடங்குவேன். நான் பொறுமையா இருக்கிறேன். இதான் விஷயங்க ஐயா. சரிங்களா? மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுறேங்க ஐயா.
நல்லதையா, ரொம்ப நல்லதையா.
உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புறேன். நீங்க வாங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. அது நான் கலந்துக்கிறேன் ஐயா. அதுல நம்ம கம்பெனிக்கு ஒரு நாள் வாங்க ஐயா, நம்ம ஃபேக்டரிக்கு ஒரு நாள் வாங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா.
நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், மறுபடியும் பேசுறேன். நான் வரேன், வந்துருவோம். ஆமா, அதான் வந்து பேசுவோம்.
சென்னைக்கு வரும்போது வாங்க ப்ளீஸ். நன்றி ஐயா.
ஒரு மணி நேரம் எல்லாத்துக்கும் ஒரு அருமை வகுப்பு கொடுப்போம்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
உங்க ஃபேக்டரியில ஒரு 10-15 பேர் இருப்பாங்களா?
நன்றி. இருப்பாங்க ஐயா, இருப்பாங்க. 10 பேர் இருக்காங்க.
போதும் போதும். ஒரு நாளைக்கு செமினார் கொடுக்கல ஒரு அரை மணி நேரம். சரியா? ம்.
அதுக்கு நான் பே பண்றேன். நீங்க செமினார் கொடுக்கறதுக்கு நான் மத்த செலவெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். எம்ப்ளாய்க்கு தான், ஒர்க்கர்ஸ்.
சரிங்க, சரி, சரிங்க, பண்ண சரி.
நீங்க வாங்க, நான் பண்றேன். நான் கண்டிப்பா ஒரு நாள் டேட் கொடுங்க, ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றி ஐயா.